Happy birthday to you. Happy birthday to you.
Om sri sairam. Shirdi சாய்பாபாவின் மறு அவதாரமான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் நூறாவது பிறந்த நாள் என்ற மிகப்பெரிய புனித நாளை மகிழ்ச்சியாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் தினம் நல்வாழ்த்துக்கள். பாபா சாதாரண ஒரு மனிதர் மட்டுமல்ல, அவர் அன்பின் உருவம். அவர் வாழ்க்கை முழுவதும் ஒரே ஒரு செய்தியை மட்டும் கூறினார்கள்: அன்பாக இருங்கள், சேவை செய்யுங்கள். புட்டபர்த்தி என்ற சிறிய கிராமத்தில் இருந்து பாபா உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை மாற்றினார். அவர் செய்த பெரிய சேவைகள் இலவச கல்வி, இலவச மருத்துவம், இலவச குடிநீர் திட்டங்கள் என ஆயிரக்கணக்கான மக்களுக்கு உதவி, பசி, வலி, சோகத்தில் உள்ளவர்களுக்கு ஆறுதல், இவை அனைத்தையும் பாபா ஒரு ரூபாய் கூட வாங்காமல் பாபா அவர்கள் எல்லாவற்றையும் இலவசமாக செய்தார்கள். பாபா நமக்கு கற்றுக் கொடுத்த மிகவும் எளிதானது, யாரையும் காயப்படுத்தாதே, அன்பாக பேசு, உதவி செய், வாய்ப்பு வந்தால் விட்டுவிடாதே, நன்னெறியில் இரு, எல்லோரையும் ஒரு குடும்பமாக பார். இதுதான் நம் பாபாவுக்கு நாம் தரும் பிறந்த நாள் பரிசு. சாய்ராம். இன்று பாபாவின் நூற்றாண்டு பிறந்த நாள். இந்த நாள் நமக்கு ஒரு நினைவூட்டல். நாம் எங்கிருந்தாலும் எப்படி இருந்தாலும் ஒரு நல்ல செயலை செய்யலாம். ஒரு நல்ல செயலை செய்யலாம். சிறிய ஒன்றாக இருந்தாலும் பரவாயில்லை. ஒரு பசி வயிற்றுக்கு உணவு கொடு, ஒரு முதியவருக்கு உதவி செய், ஒரு குழந்தைக்கு சிரிப்பை கொடு, ஒரு நண்பரிடம் நல்ல வார்த்தை பேசு. இதுதான் பாபா விரும்பும் உண்மையான வழிபாடு. இன்று இந்த புனித நாளில் பாபாவின் ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் வாழ்க்கையும் அன்பும் அமைதியும் நிரம்பட்டும். சுவாமி எங்கள் அனைவரையும் ஆசீர்வாதம் செய்யுங்கள். சமஸ்த லோகா சுகினோ பவந்து. சமஸ்த லோகா சுகினோ பவந்து. ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.